Hello மக்களே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் விசேஷங்க. இந்த விசேஷத்துக்கு ப்ரெப் ஒர்க் நேற்றுலேருந்து பண்ணிகிட்ருக்கோம். வீட்டில் என்ன பண்ணோம், மண்டபத்தில் என்ன பண்ணோம், என் பொண்ணை எப்படி அழைச்சிட்டு வந்தோம், welcome dance, இதுக்கிடையில் என் புருஷன் எனக்கு கொடுத்த சர்ப்ரைஸு, என்னென்ன சாப்பாடு போட்டோம், ஃபைனலாக ஒரு குத்தாட்டம், இது எல்லாத்த பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபங்க்ஷனுக்கு முதல் நாள் நைட்டே மண்டபத்துக்கு போயிட்டோங்க. அங்கே டெக்கரேஷன் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த சைட் டெக்கரேஷன் நடந்துட்டு இருக்கும் போதே கேட்ரிங் ஆளுங்கெல்லாம் பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சமையல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பூஜை போட்டுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம். அந்த பூஜைக்கு எங்களையும் கூப்பிட்டாங்க. நாங்கள் போய் பூஜையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டோடனே அவங்க வேலையை அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த வேலையெல்லாம் முடிச்ச உடனே சரி தாம்பூலத்துக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபேமிலியாக உட்காந்து தாம்பூல பைய ரெடி பண்ணிட்டு இருந்தோம். தாம்பூல பைய ரெடி பண்ணிட்டு அடுத்த நாளுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு போய் தூங்கியாச்சு. நெக்ஸ்ட் டே காலையில் எந்திரிச்சு வந்து கீழே பார்த்தா செம சூப்பராக மண்டபத்தை டெக்கரேட் பண்ணியிருந்தாங்கங்க. பேக் ட்ராப் எல்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது ரியல் ஃப்ளவர்ஸில். கூடவே சமையல் ஒர்க்கும் தடப்புடலாம் நடந்துட்டு இருந்ததுங்க. இந்த கேப்பில் நம்ம பொண்ணுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்ல, அதுக்கு டான்ஸ் ரிஹர்சல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் நாங்கள் ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்கும் போதே அம்மா வீட்டு சைடில் அவங்க சீரு பிளேட்டெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தா எங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி என்னென்னமோ பிளான் பண்ணியிருக்காங்க. கூடவே எங்கள் அண்ணிங்களும் அவங்கவுங்க பிளேட்டை டெக்கரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் முடிச்ச உடனே பிரேக்ஃபாஸ்ட் ரெடின்னு சொல்லிட்டாங்க. காலையில் டிஃபன் நம்ம ஃபேமிலிக்கு மட்டும்தாங்கிறதுனால அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு ஃபங்க்ஷனுக்கு ரெடியாக கிளம்பியாச்சு. இப்போதாங்க பொண்ணோட என்ட்ரி. கூடவே அவங்க அப்பா பாருங்க மேட்சிங்காக வராராம். பொண்ணு உள்ள வந்த உடனே welcome dance ஆரம்பிச்சாச்சு.
பூப்பறிக்க நீயும் போகாதே, உன்னை பார்த்தாலே பூக்களுக்குள் கத்தி சண்டையடி.
யார் இந்த தேவத ஆனந்த பூமக வால் மட்டும் இல்லையே சேட்டைக்கெல்லாம் சொந்தக்காரி. யார் இந்த தேவத ஊர் கொஞ்சம் என் மக நீ எந்தன் சாமிதான் என்ன பெத்த சின்ன தாயே.
பொட்டப்புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூங்குயில
தாய்மாமே சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி.
இரு சுமந்த சாதி சனமே.
இதில் என்ன ஹைலைட்டுனா பொண்ணோட மாமா பொண்ணை அலேக்கா தூக்கிட்டு மேடையில் கொண்டு போய் உட்கார வச்சுட்டாரு. மாமா உட்கார வச்ச உடனே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயாச்சு.
ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கும்போதே அந்த ஈவெண்ட் ஆர்கனைசர் ஸ்டேஜில் ஏறி என்னை கூப்பிட்டாரு. என்னடாப்பா இப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னு போய் பார்த்தா என் புருஷர் எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறாராமாங்க.
ஒளியில்லா உன் மொழிகள் விடை தேடும் என் விழிகள், இமைக்காத நம் நொடிகள் கடிகார தேன்துளிகள். அடிவாயார உன் காதல் நீ சொல்லடி, வாராத நடிப்பெல்லாம் வேண்டாமடி, மின்னஞ்சல் குறுஞ்செய்தி அனுப்பாதடி, கண் முன்னே உந்தன் எண்ணம் கூறடி.
என் புருஷர் தான் எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்கன்னு பார்த்தா எங்கள் அண்ணியும் எங்கள் அண்ணனும் கேக்கு வாங்கிட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. சர்ப்ரைஸை செம்மையாக என்ஜாய் பண்ணியாச்சு. ஃபங்க்ஷனும் முடிய போகிற டைமில் சைடில் பந்தியும் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஃபங்க்ஷனுக்கு ஃபைனல் ஃபினிஷிங் டச்சாக குடும்பத்தோட குத்தாட்டத்தோட முடிச்சிட்டோம்.
மஜாப்பா மஜாப்பா, இதான் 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 இதான். ஏய் ரெடிடா, வாடா. பாத்தி கம்மி ஓகே.
அண்ணா வந்தா அட்டம் பாம்பு டும்மே. பில்லு பில்லு பில்லாமி, பில்லு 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 பில்லாமி, பில்லு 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 பில்லாமி, பில்லு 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 பில்லாமி, பில்லு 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 பில்லு.